கடைசி வரைக்கும் பார்வதிக்கு வந்து ஒரு சின்ன அப்ரிசியேஷன் கூட இந்த வாரத்தில் வந்து வரல. அப்படி என்னப்பா அப்ரிஷியேட் வரல, அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, சிங்கிள் ஹேண்ட்லாம் வந்து ஹாஸ்டல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்க தான் ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணாங்க. ஒருத்தன் வந்து லிட்டரலாக அதை விட்டுட்டு போயிட்டான். ஹாஸ்டல் அப்படிங்கிறத வந்து விட்டுட்டு போயிட்டு அவன் வேற ஒரு ஜோன் விட்டு போயிட்டான். யாரு? நம்ம குட்டி வார்டனா சொல்கிறேன். இந்த குட்டி வார்டன் வந்து இன்னைக்கு இந்த வாரம் ஃபுல்லாக வந்து டாஸ்க் பண்ணுறதை விட்டுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு காஜிலே சுற்றிக்கிட்டு இருந்தான். யார் மேலே? யார் மேலன்னு நான் சொல்லி அவங்களுக்கு தெரியணும். ஃபுல்லாக viyana மேலே ஒரு மாதிரி அவன் வந்து சுற்றிக்கிட்டு இருந்தான். சரி ஓகே, அவன் போனதுக்கு அப்புறமா இது யார் பார்த்துக்கிட்டாங்க, கையில் அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவன் வேலைலாம் செய்யலை அப்படின்னு தான் சொன்னாங்க. பட் ஆனால் ஒரு முழு ஈடுபாடோட பண்ணாதனால தான் இன்னைக்கு வந்து ஸ்கூல் பெஸ்ட்டா ஹாஸ்டல் பெருசா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எது பெஸ்ட்டுன்னு சொல்லி கேட்கும்போது எல்லாரும் ஒருமித்த கருத்தா, அதாவது 10 ஸ்டூடெண்ட்டுமே வந்து ஸ்கூல் தான் நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது உண்மையாவே சரியா, இது நியாயமான விஷயமா அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம விவாதிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம எஃப்ஜேன்னு ஒருத்தர் தான் பார்த்தீங்களா, வார்டனா என்ன பண்ணாப்ல இந்த வாரம் அப்படிங்கிறது நமக்கு எழுமா இல்லையா? ஏன்னா வந்து இங்கே காரி துப்பாத குறையா வந்து ஹாஸ்டல் வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட் சொல்கிறாங்களா, அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ. பட் ஆனால் இந்த இடத்துல வந்து யாராச்சும் ஒருத்தவங்க வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருக்கணுமா இல்லையா, ஒருத்தவங்க அட்லீஸ்ட். ஏன்னா ஒரு பொண்ணு இந்த வாரம் முழுக்க வந்து தனியாக வந்து வேலை செஞ்சிருக்கு, சில புள்ளிகளுக்கு வந்து உள்ளாக்கப்பட்டுச்சு. நீங்க நம்புனாலும் அதான் நெசம். ஏன்னா ஒட்டுமொத்தமா எல்லாரும் ஒன்று சேர்ந்து நேத்திக்கெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 4-5 டைம் போயிட்டு அழுதுட்டாங்க. உடனே உடனே அழுவல, ஒட்டுமொத்தமா எல்லாரும் ஒன்று சேர்ந்து வரும்பொழுது அவங்க வந்து அழுகுறாங்க. அவங்களோட ஃபீலிங்ஸை எக்ஸ்போஸ் பண்றதுக்கே இங்க முடியலங்க பிக்பாஸ் வீட்டில். சேர் விஷயத்துலயா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த அமிர்தலிங்கம் அந்த வசந்தி இருக்கு பாத்தீங்களா, இந்த கண்டென்ட்டை பேசி அதை வந்து இது பண்றதா இருக்கட்டும். ஸோ இது எல்லாத்துலயுமே எல்லாருடைய கண்ணும் தப்பான பார்வையில் யாரை பார்க்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பார்வதி தான். அப்பனா பார்வதி தான் தப்பா யோசிக்கிறாங்க. இந்த விஷயத்த ஃபன்னா எடுத்துக்கணும். அதாவது இவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல ஃபன்னா எடுத்துக்கிட்டா ஆப்போசிட்ல இருக்கவங்களும் அதை ஃபன்னா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைக்கிறது எந்த வகையில சரின்னு எனக்கு புரியல. நீ ஃபன் பண்றது உனக்கு மட்டும் ஃபன்னா இருக்கக்கூடாது, ஆப்போசிட்ல என்னை வச்சு கலாய்க்கிற எனக்கு அது ஃபன்னா இருந்தாதான் அது ஃபன்னு. நீ மட்டும் அது ஃபன்னா பண்ணினா அது வந்து ஃபன்னே கிடையாது. அப்படிதான் நேத்தி பண்ண அந்த பிராங்க் ஃபைட் எல்லாமே இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா அதே வன்மத்தோட எல்லாரும் ஒன்று சேர்ந்து இன்னைக்கு பெஸ்ட் ஒஸ்ட் பெர்ஃபார்மர்லயே உருப்படியா ஏதாச்சும் ஒரு பேர் சொன்னானுங்களா? நீங்க சொல்லுங்க. எஃப்ஜே பேரை கரெக்டாக சொன்னானுங்க. viyana வியானு ஒன்று சுத்திட்டு இருந்துச்சு, அது என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. சாண்ட்ரா சாண்ட்ரான்னு ஒன்று சுத்திட்டு இருந்துச்சு, அது என்ன பண்ணுச்சுன்னு சொல்லி சொல்லுங்க. சுபிக்ஷா பெருசா இந்த வீட்டுல என்ன பண்ணாங்கன்னு சொல்லுங்க. ஒண்ணுமே, அதாவது வந்து இவங்களை கம்பேர் பண்ணும்போது வினோத் எவ்வளவு நல்லா பண்ணாரு. அவரை விட்டுட்டு எதுக்கு வந்து இவங்களெல்லாம் விட்டுட்டு எதுக்கு வந்து வினோத்தை டார்கெட் பண்ணணும்? அதே நிலைமை தான் இப்ப பார்வதிக்கு ஏற்பட்டிருக்கு. ஒண்ணும் இல்ல, இந்த எந்த இது பெஸ்ட், ஸ்கூல் பெஸ்டா ஹாஸ்டல் பெஸ்டா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒருமித்த கருத்தா எல்லாருமே வந்து ஸ்கூல் தான் பெஸ்ட்னு சொல்லி சொல்றாங்க.
அப்படின்னா இந்த வீட்டில் வந்து சமைச்சு போட்டாங்கல்ல, அவங்களுக்கு என்ன நீங்கள் வந்து அப்ரிஷியேட் பண்ணீங்க? இரவு முழுக்க வேலை செஞ்சு அந்த கிச்சன் ஏரியாவையும் சரி வெசல் வாஷிங்கும் சரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணாங்கல்ல, அவங்களுக்கு என்ன அப்ரிஷியேட் பண்ணீங்க? முழுக்க முழுக்க இவங்களுக்கே வந்து சாதகமாக சொல்றீங்க அப்படின்னு சொல்லி என்ன இதில் ஏன் வந்து நான் வந்து முரணா இருக்கு அவங்களோட கருத்து, இதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, முதல்ல வந்து இவங்களுக்கு கொடுத்த டாஸ்க் என்னங்க, டீச்சருக்கு வந்து போயிட்டு சமைக்கிற வேலை இல்லை, வெசல் வாஷிங் இல்லை, மற்றபடி வந்து கிச்சனில் எந்த வேலையும் செய்ய தேவையில்லை. இவங்களுக்கு வந்து பகலில் மட்டும் வேலை செஞ்சால் போதும், அதுவும் வேலை இல்லை, டாஸ்க்கு. இந்த டாஸ்க்கை பண்ணுறாங்க முழுக்க முழுக்க காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அந்த டாஸ்க்கை பண்ணிட்டு அந்த ஈவினிங் அப்புறமா வந்து ஹாஸ்டலுக்கு போயிடுறாங்க. இப்போ இவங்களுக்கான வேலை அப்படிங்கிறது வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் தான். இப்போ பாரு எடுத்துங்க, பாரு பகலில் சமைக்கணும், அதாவது வார்டனாக இருக்கிற பாரு பகலில் சமைக்கணும், வெசல் வாஷிங், கிச்சன் ஒர்க்கு இது எல்லாத்தையும் பார்த்துக்கணும். அட் the same time நைட்டும் பசங்களை வந்து மேனேஜ் பண்ணணும். இப்போ ரெண்டு ஒர்க்கு. இப்போ யோசிச்சு பாருங்க, வேலையும் செஞ்சுக்கிட்டு கண்டென்ட்டு கொடுத்துக்கிட்டு டாஸ்க்லையும் பங்கு பெற்றுக்கிட்டு இதுக்கு நடுவில் உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வேறு. ஸோ இது எல்லாத்தையும் எப்படிங்க ஒருத்தவங்களால வந்து மேனேஜ் பண்ண முடியும்? இவங்களுக்கு உறுதுணையாக ஒருத்தன் இருப்பான்னு பார்த்தா அவன் முழுக்க முழுக்க 18+ கண்டென்ட்டாக போட்டுக்கிட்டு திரியிறான். நம்ம எஃப்ஜேக்கிற ஒரு குட்டி வார்டன் இருந்தார்ல, அவர் தான். அவரை வீக்கெண்டில் VijaySethupathi பொழக்க வேண்டும். அப்படி பொழந்தாதான் இது ஒரு நியாயமான விஷயமா நான் பார்ப்பேன். ரெண்டாவது, பார்வதி இந்த விஷயத்த பண்ணாங்கல்ல, அவங்க இரவு முழுக்க வேலை செஞ்சிருக்காங்க, டாஸ்க்கு அவங்களால முடிஞ்சதை ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸை நம்ம குறை சொல்ல முடியாது, ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம விட்லராக இருக்கட்டும், சுபிக்ஷாவாக இருக்கட்டும், அடாவடி சுபிக்ஷாவாக இருக்கட்டும், viyana வாக இருக்கட்டும், இவங்களாம் வந்து ஏதோ ஒரு கண்டென்ட் பண்ணுங்கிற பேரில் பண்ணுறாங்க. பட் எல்லாம் இதெல்லாம் மேனேஜ் பண்ணி இதெல்லாம் ஒரு விஷயத்த பண்ணாங்கல்ல பார்வதி, அதுக்கு ஒரு சின்ன அப்ரிசியேஷன் ஏன் கொடுக்கல? ஏனென்றால் இன்னும் பார்வதியே பார்வதியா பார்க்கறதுனால தான் அங்கே பிரச்சனையே. இப்போ பார்வதியை வசந்தி அக்காவா பார்த்துருந்தா, வசந்தி வார்டனா பார்த்துருந்தா, அவங்க என்ன பண்ணாங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத பார்த்துருந்தா கண்டிப்பாக கொஞ்சமாச்சும் ஒரு அப்ரிசியேஷன் கிடைச்சிருக்கும். அதை விட்டுட்டு எல்லாரும் ஒருதலை பட்சமாக செயல்படுறதுனால தான் இந்த வீடு வந்து ஸ்டில் இன்னும் குரூப்பிசத்திலே மாட்டிக்கிட்டு இருக்கு. இந்த குரூப்பிசம் எப்படி ஆயிருக்குன்னா, போன வாரம் வந்து ரெண்டு குரூப்பாக இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த டாக்ஸி கேங், அன்பு கேங். அந்த கேங் வந்து இப்போ ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ அந்த கேங் ஒன்று சேர்ந்து பார்வதி வந்து அட்டாக் பண்றாங்க. பட் ஆனால் பார்வதிக்கே தெரியாம அட்டாக் பண்றாங்க. அதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படி என்ன எனக்கு என்ன கோவம்னா வச்சுக்கலாங்க, பார்வதிக்கு ஒரு சின்ன அப்ரிசியேஷன் கூட யாருமே பண்ணல. இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு வர அப்ரிசியேஷனை கூட இந்த கனியக்கா நடுவில் பூந்து அவங்க வேலை செய்யவில்லை, அவங்களுக்கு பதிலாக விக்ரம் தான் வேலை செஞ்சாரு அப்படிங்கிற மாதிரி இப்படி ஒரு திருப்பு, இப்படி ஒரு திருப்பு, இப்படி ஒரு உருட்டு. ஆக மொத்தம் வந்து பார்வதியும் வந்து அங்கே அப்ரிஷியேட் பண்ணல. ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ல ப்ராப்பரா viyana வையோ சுபிக்ஷாவையோ சாண்ட்ராவையோ இவ்வளோ ஏங்க பிரின்சிபலாக ஒருத்தர் இருந்தான்ல நம்ம பேப்பர் ரவுடி, என்ன பண்ணாரு? மற்றவங்க பண்ண அளவுக்கு ஏன் viyana விடுங்க, viyana கூட ஏதோ ஒன்று லூஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. ஏதோ கண்டென்ட் கொடுக்குற பேர்ல எல்லாரோடைய ஷூஸ் எடுத்து வச்சது, ஏதோ ஒன்று பண்ணுச்சு, ஏதோ ஒரு ப்ரோமோல வந்துச்சு, 2-3 ப்ரோமோல. நம்ம இவர் என்ன பண்ணார், prajin என்ன பண்ணார், அவரு கொடுத்த அந்த பிரின்சிபல் அப்படிங்கிற ரோலை ஸ்ட்ரிக்டா இல்ல அது வெளியில தெரியிற அளவுக்கு அட்லீஸ்ட் அமிர்தலிங்கம் ஆச்சு சூப்பரா சிறப்பா பண்ணாரு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். prajin என்ன பண்ணாரு, சாண்ட்ரா என்ன பண்ணாங்க, இதெல்லாம் கேட்க தோணுமா இல்லையா? இப்ப இவங்க வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மர், அதாவது ஒரு வேலையும் செய்யாம டாஸ்க்கு ஓகே பண்ணாங்க, அதான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா அவங்களுக்கு கொடுத்த ஒரே வேலை டாஸ்க் பண்றது மட்டும்தான், ஒரு டீச்சரா இருக்கிறது மட்டும்தான். பட் பாருக்கு வந்து 2-3 ஒர்க் கொடுக்குறீங்க, சமைக்கிற வேலையும் டாஸ்க்கும் பண்ணணும், அவங்க உள்ள போயிட்டு அவங்கள வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து கேர் பண்ணிக்கணும், இப்படி சொல்லிட்டு மூன்று விதமாக அவங்களுக்கு வந்து நிறைய வேலைகளை கொடுத்து அட் the same time அவங்க ஒரு இதில் இருக்கிறாங்க, பீரியட்ஸில் இருக்காங்க, மன அழுத்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டு கடைசியில் இவ்வளோ பண்ணி அவங்களுக்கு ஒரு சின்ன அப்ரிசியேஷன் கிடைக்கல அப்படிங்கும் போது இது முழுக்க முழுக்க ஒரு பயாசரான எபிசோடு தான் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும். இதில் ஒன்றும் பேசுறதுக்கு ஒன்றும் சிறப்பாக ஒன்றுமே இல்லை. ஸோ இதை பற்றி வீக்கெண்டில் VijaySethupathi வழக்கம் போல வந்து பார்வதி நீ பண்ணது தப்பு, நீ தவறாக புரிஞ்சுக்கிட்ட, அவங்களோட புரிதல் அந்த கண்டென்ட் அதெல்லாம் விட்டுருங்க. முதல்ல வந்து ஒருத்தங்க வேலை செஞ்சாங்க, ஒருத்தங்க வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அப்ரிஷியேட் பண்ணுங்க. அப்ரிஷியேட் பண்ணாமல் இருந்தால் அவரை வழக்கம் போல வந்து ஒன்றுமே பண்ணாமல் ஓப்பி அடிச்சு தான் போகணும். ஓப்பி அடிக்கிறவங்களுக்கு தான் இது வரைக்கும் நீங்கள் சீசனில் வந்து டைட்டில் வின்னராக கொடுத்துருக்கீங்க. பெருசாக வேலை செய்கிறவங்களுக்கோ டாஸ்க் ஆடுறவங்களுக்கோ கண்டென்ட் கொடுத்தவங்களுக்கோ இது வரைக்கும் டைட்டில் வின்னர் ஆனதில்லை. அதே மாதிரி தான் பார்வதி ஒதுக்குற மாதிரி எனக்கு தெரியுது. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டு விடுங்க. அடுத்த வீடியோ உங்க சந்திக்கிறேன். வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் AV.